இல்லை இல்லை, நீங்கள் வந்து நான் விஜய் டி ராஜேந்திரன் ஒரு பேரை வந்து ஒரு மாற்றி வச்சுருந்தேன். மறுபடியும் நான் டி ராஜேந்திரன் மாதிரி கெசட்லேயே என் பேர் டி ராஜேந்திரன் ஆகிட்டேன். ஒரு ஆள் உங்களை மாதிரி ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க, விஜய் டி ராஜேந்தர் தான் இருந்தால் ஜெயிக்க முடியுமா டி ராஜேந்திரா? இல்லை, எனக்கு விஜய் டி ராஜேந்தர் வேணாம், டி ராஜேந்தர் போட்டுவிட்டேன். நான் வந்து ஒரு கேரக்டரைசேஷன், நான் இப்படி தான் இருப்பேன்னா இப்படி தான் இருப்பேன். எனக்கு லட்சிய திமுக வேணும்னா அன்னைக்கு எனக்கு லட்சிய திமுக தேவைப்பட்டது வச்சுக்கிட்டேன். ஏன் வச்சுக்கிட்டேன்னு கேட்டாக்கா, நான் நான் முன்னாள் திமுக காரனாக இருந்தேன். நான் வெளியில் வந்த பிறகு நான் அந்த கட்சிக்கு போனேன் இந்த கட்சிக்கு போனேன்னு எனக்கு பேர் வரக்கூடாது. நாங்கள் என் கழுத்துக்கு நானே எடுத்து ஒரு தாலி கட்டிக்கிட்ட மாதிரி கட்டிக்கிட்டேன். ஏன்னா யாருமே இது பண்ணக்கூடாது. நான் லட்சிய திமுக, நான் எந்த கட்சிக்கும் யார் கட்சிக்கும் என்ன, நான் இது இத்தனை வருஷம் இருந்திருக்கேன். நான் ஏற்றுக்கொண்ட தலைவர் கலைஞரும் ஒரு காலத்தில் சொன்னேன். அதற்கு பிறகு நான் பயங்கரமான எம்.ஜி.ஆர் ரசிகன் சார். எம்ஜிஆரோட பாராட்டு விழாவில் வந்து டாக்டர் பட்டம் கொடுத்தன்னைக்கு பேசினேன். அந்த வானத்தில் இருக்கும் சந்திரனுக்கு கூட தேய்பிறை உண்டு, இந்த எம்ஜி ராமச்சந்திரனுக்கு தேய்பிறை என்பதே இல்லைன்னு பேசினேன். நான் எம்ஜிஆர் ரசிகன். ஆனா குடும்பம் வந்து திமுக குடும்பம். இதை போய் எம்ஜிஆர்ட்ட சொன்னதுதான் சார் என் வாழ்க்கையிலே மாற்றம்.
சரி, இன்றைய அரசியல் பற்றி உங்க அபிப்பிராயம் சார்?
நோ, இப்ப நான் அபிப்பிராயம் சொல்லி தான் அரசியல் வாழ போதா? விஜய் சார் எனக்கு நல்ல நண்பர். புலி படம் என்னுடைய நண்பர் வந்து பி டி செல்வகுமார் அந்த படத்தை எடுத்திருந்தோம். மற்ற படங்களுக்கெல்லாம் போட பி டி செல்வகுமார் அந்த படத்துக்கு எடுத்திருந்தப்ப ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் என்னை கூப்பிட்டாரு. வருந்தி வருந்தி என் நண்பர் பி டி செல்வகுமார் கூப்பிட்டதுக்காக தான் போய் பேசினேன். அந்த அத்தனை புலி புலி புலின்னு பேசினா எனக்கு புலினா பிடிக்கும். ஏன்னு கேட்டால் நான் தஞ்சை மாவட்டம், சோழர்களின் கொடி புலிக்கொடி. விஜய் வந்து என்னோட நண்பருங்க. அது ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரு மேட்ரு இப்போ சொல்லிடுறேன். இது பஞ்சு என்னன்னு கேட்டா, இனிமேல் எந்த காரணத்தை மட்டும் மேக்சிமம் நான் என்னோட திரையுலகத்தில் மறைந்து விட்ட கேப்டன் விஜயகாந்த் வந்து என்னோட பெரிய நண்பர். அவருக்கு நான் சட்டம் சிரிக்கிறது மியூசிக் பண்ணேன். அவருக்கு நான் வந்து கூலிக்காரன் படத்தில் மியூசிக் பண்ணேன். இந்த அரசியல் என்ற இதில் அதுவும் சில பத்திரிகைகளில் பண்ண கூத்தால என்னோட நட்பும் அவருடைய நட்பும் பிரிஞ்சுது. ஆனால் எங்கள் ரெண்டு பேரோட நட்பையும் ஒட்டி வச்சது என் பையன் சிலம்பரசன். கேப்டனும் எங்கள் அப்பாவும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் ரெண்டு பேரும் திரும்ப ஒரு பாலமாக இருந்து என்னை இணைச்சி வச்சது என் பையன். அன்னைக்கு என் பையன் சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் அப்போ ஒரு முடிவு பண்ணேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த அரசியலுக்காக என்னுடைய திரையுலகத்தில் இருக்கக்கூடிய யாரோட நட்பையும் இனிமே நான் இழக்க விரும்பல. அது சூப்பர் ஸ்டார் ரஜினியா இருக்கலாம், சூப் சூப்பர் ஆக்டர் கமலா இருக்கலாம், நம்முடைய இளைய தளபதி விஜயா இருக்கலாம், யாரவனா இருக்கலாம். என்னுடைய அரசியலுக்காக என்னுடைய திரை உலக கலை உலகம் என்பது இது ஒரு பறந்தது, இது ஒரு சின்ன உலகமாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாரையும் நான் இழக்க விரும்பல.